காப்பார் உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்கா
மேடையிலேயே கர்த்தரை துதித்து அழகாக பாடி அசத்திய காவலர். மேடையிலேயே கர்த்தரை துதித்து அழகாக பாடும் காவலர் ஒருவரின் வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
மனமே காத்திடுவார்.
சுரண்டை காவல் ஆய்வாளர் திரு ஹரிஹரன் அவர்கள் கிறிஸ்துவை உயர்த்தி பாடியிருக்கும் அழகான பாடல் காண்போர் அனைவரையுமே மெய்சிலிர்க்க வைக்கிறது. காப்பார் உன்னை காப்பார், கலங்காதே மனமே காத்திடுவார் என்ற அழகான பாடலை மேடையிலே பாடி அசத்தியிருந்தார் அந்த காவலர். காவலரின் இந்த அருமையான பாடலை அங்கிருந்தவர்கள் யாவரும் மெய்மறந்து கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தனர். தமிழகத்தை சேர்ந்த காவல் ஆய்வாளர் மனமுருகி பாடும் இந்த காணொளியை சமூக வலைதளங்களில் பலரும் பகிர்ந்து வருகின்றனர். மேடையிலேயே கிறிஸ்துவை உயர்த்தி பாடிய இந்த காவலரை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.